இந்திய அளவில் ஓம் பிரகாஷ் சௌதாலா அப்படின்ற ஒரு தலைவர், அந்த தலைவர் பல வருடங்களுக்கு முன்னால் ஒரு மாநாடு நடத்தியதாக, அந்த மாநாட்டில் வந்திருந்த அந்த கூட்டம்தான் இந்திய அளவில் பெருமையாக பெருமளவில் பேசப்பட்டது. ஏன்னா அவ்வளவு கூட்டம் ஹரியானாவில் நடத்தின அந்த மாநாடு வந்து ஓம் பிரகாஷ் சௌதாலாவுடைய அந்த அந்த பலமே அந்த மாநாட்டில் தான் தெரிஞ்சது அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அதன் பிறகு இந்திய அளவில் பல மாநாடுகள் நடந்திருந்தாலும் இப்படியாப்பட்ட ஒரு மாநாடு எந்த டிவிகேவனுடைய மாநாடு மாதிரி எங்கேயும் இல்லை அப்படின்னு ஒரு மூத்த அரசியல் பத்திரிகையாளர் சொன்ன ஒரு விஷயம் வந்து பெரிய ஆச்சரியமா இருந்தது. காரணம் நாமளே இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் கூட இன்னும் ஒரு 1.5-2 மணி நேரத்தில் விஜயோடைய ஸ்பீச் தொடங்கிடும். ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் வரதுனால இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை தாண்டி தலைவர் கூட்டத்தை ஆரம்பிச்சுட்டா டக்குன்னு எல்லாம் கண்ட்ரோல் ஆகிடுவாங்க வந்து நீங்கள். அதனால வந்து 4 மணி அப்படின்ட்டு வந்து 3 மணிக்கெலாம் அந்த கூட்டம் தொடங்கிடும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி மாநாடு தான் பெரிய அளவில் பேசப்பட்டது. விக்கிரவாண்டி மாநாட்டிற்கான இடம் ரொம்ப சின்ன இடம். அந்த விக்கிரவாண்டி மாநாடு இப்படி அந்த ஒரு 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 எக்ஸ் வலைதளத்தில் கட்சி ஆரம்பித்து ஒரு நடிகர் கூத்தாடி என்று விமர்சிக்கப்பட்ட விஜய் இந்த அளவுக்கு செஞ்சு காமிச்சிட்டாரு அப்படின்னு தமிழகத்தில் உள்ள பல அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள்லாம் வந்து ஆச்சரியப்பட்டார்கள். சரி, ரெண்டாவது மாநாடு 9 மாச கேப்ல என்னையா ரெண்டாவது மாநாடு வந்து, ரெண்டாவது மாநாட்டுக்கு பெரிய வரவேற்புலாம் இல்லை, அது மாதிரி தான் இருந்தது, கணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்தது. ஆனால் நேத்து காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து, நேத்து இரவில் பார்த்தீங்கன்னா சாறை சாறையாக வந்தவங்களாம். அதுவும் அந்த கொடிக்கம்பம் விழுந்த உடனே அந்த தகவல் விஜய்க்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை தாண்டி ஒரு பெரிய வருத்தமாகவும் மாறிடுச்சு. ஏதாவது ஒரு அசம்பாவிதம், அந்த அசம்பாவிதம் ஏதாவது ஒரு சிரமம் வரவங்களுக்கு, வருகிற தொண்டர்களுக்கு, பொதுமக்களுக்கு நடந்துவிடக் கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், பார்த்து பார்த்து பண்றோம், பார்த்து பார்த்து பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு தொடர்ச்சி ஆதவ் அர்ஜுன் ஆகட்டும், என் ஆனந்த் ஆகட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. உண்மையில களப்பணியாற்றத்துல பிரமாதமான ஒரு விஷயமா இருந்தது வந்து. அது எதிர்பாராத விதமா விழுந்துருச்சு. இன்னொன்னு கூட சொல்றாங்க வந்து, அந்த கொடிக்கம்பத்துல பல கட்சிகளுக்கு அவங்க அந்த கொடிக்கம்பம் நடுற அந்த கான்ட்ராக்டர் அவங்க நிறைய இது பண்ணக்கூடிய வந்தாங்க, ஏங்க இதுல மட்டும் இப்படி ஆகுதுன்ற மாதிரி விமர்சனங்கள். சரி, அது என்னன்னு கண்டுபிடிப்பாங்க. நிஜமா அது புரிஞ்சு முடிஞ்சு போச்சா, இல்லது ரொம்ப இதுவாக இருந்தா கிரேன் ஆப்ரேட்டர் சரியா பண்ணலையான்னு. நல்ல காலம் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படின்னு இந்த ஏதோ ஒரு காரு, இனோவா கார் ஒன்று மேலே விழுந்துருச்சு. அவர் ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருந்தாரு. விஜயே அந்த காரை, புது காரை நான் வாங்கி கொடுத்துட்றேன், ஒன்று இது பண்ணோன்னா இமீடியட்டாக நான் வாங்கி கொடுத்துட்றேன், அவர்கிட்ட சொல்லுங்க, ஆறுதல் படுத்துங்க, ஏன்னா அவர் அந்த காரை வச்சு தான் என்னுடைய பழப்பே ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. சும்மா அப்பா மாதிரி நொறுங்கி போயிடுச்சு. என்னன்னா ஒரு 100 அடி உயரம், 1000 கிலோ எடை அப்படின்னா அது ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டா என்னங்க அப்படின்னு. நல்ல வேலை அது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கழிப்பறை, இவ்வளோ குடிநீர் வசதி எல்லாம் பண்ணி கொடுத்தோம் வந்து சில சேனல்களில் ஏப்பா தண்ணி வரலப்பா குழாவில், 1.5 மணி நேரமாக அவங்க வந்து திறந்த வெறும் காற்று தான் வருது, பெண்கள் கழிப்பறைக்குள்ள ஆண்கள் போயிடுறாங்க, பெரிய சிரமமாக இருக்குது, கழிப்பறைக்குள்ள தண்ணி இல்லை, அப்புறம் குடிக்க வச்சிருந்த தண்ணியெல்லாம் தூக்கி போயிடுறாங்க, இயற்கை உபாதைக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க, அது அப்புறமா உணவுப் பொட்டலங்கள் வந்து ஆம்புலன்ஸில் கொண்டு போகிறாங்க. உணவுப் பொட்டலங்களை வந்து அதுக்கான வழியில் ஆம்புலன்ஸை எதுக்கு பயன்படுத்துன்னு தெரியலையா, கேட்டால் என்னன்றாங்க, மருத்துவ குழு கொண்டு போய் கொடுக்குறோம், மருத்துவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம், அதுக்கு இதை பயன்படுத்துகிறோன்றாங்க. அப்புறம் உணவுப் பொட்டலங்களை வந்து இதில் வந்து நின்றுக்கிட்டு கையில் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது என்னன்னா, இதெல்லாம் என்னென்னலாம் நெகட்டிவா இருக்குதோ அதையெல்லாம் பிடிச்சி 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 போட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்து இருக்கதான் செய்யும். நான் திரும்பவும் சொல்றது தான் வந்து, ஓஹோன்னு உலகமே வேக்கிற மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணா கூட யாராவது 4 பேர் வந்து ஊர்க்கா சரியில்லைப்பா, இந்த ஊர்க்கா என்ன ஊர்க்கா, எலுமிச்சை ஊறுகாய் போட்டதுக்கு வந்து மட்டை ஊறுகாய் போட்டிருக்கலாமே, மட்டை ஊறுகாய் போட்டதுக்கு மாங்காய் ஊறுகாய் போட்டிருக்கலாம்னு கண்டிப்பாக சொல்லதான் செய்வாங்க. அதை தாண்டி விஜய் இப்படியாப்பட்ட ஒரு மாநாடு, இது ஒரு சொதப்பலான மாநாடாக இருக்கும், இது ஒரு நீர்த்து போன மாநாடாக இருக்கும், இது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா எந்த கூட்டமும் வராது அப்படின்னு எதிர்பார்த்த பொழுது 1.5 லட்சம் சேர்ஸ் ஏதோ போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து சும்மா, அதெல்லாம் நாம்கே வாசு, அவ்வளோ பேருக்கு சேர் போட முடியாது. இப்பயே போய் உட்காந்துட்டாங்க தொண்டர்கள் வந்து. இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் கடுமையான வெயில், மதுரையில் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் மழை வரக்கூடாதுன்னு நேற்றுலாம் யாகெல்லாம் வளர்த்துருக்காங்க, மழைக்கான வாய்ப்பு நிச்சயம் இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இந்த தொண்டர்கள், அப்புறமா வந்து ரசிகர்கள், மக்கள் யாராக இருந்தாலும் ஒரு மனநிலைக்கு அப்புறம் அவங்கள ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. அது எவ்வளோதான் சொன்னாலும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த உயரமான கேட்டெல்லாம் தாண்டி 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 தந்து குதிச்சு போனதெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. ஏன்னா ஒரு எப்பவுமே ஒரு தலைமைக்கு கட்டுப்படுற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. தலைமை என்ன சொல்லுதோ அதை வந்து கண்டிப்பாக தொண்டர்கள், நிர்வாகிகள் கேட்கணும். எனக்கு தெரிஞ்சு தாவைக்கால் நிர்வாகிகள் கேட்கிறார்கள், தொண்டர்களுடைய மனநிலை என்னன்னு தெரியாது. உற்சாகம் மிகுதி தானே வந்து. நீங்க திரையில் பார்த்து விசில் அடிச்ச ஒரு நபர் வந்து திரையில் பார்த்து கொண்டாடின ஒரு நபரை நம்ம இன்னைக்கு நேரில் பார்க்க போறோம் அப்படின்னு திரையில் பார்த்த ஒருத்தர், ஒரு 250 கோடி சம்பளம் வாங்கியிருந்த ஒருத்தர், அவருக்கு வந்து டைலாக் பேப்பர் யாராவது எழுதி கொடுத்து ப்ராம்ப்டிங் சொல்லி அதுல தான் நடிப்பார் அவரு. அவர் போய் ஒரு 2 ஷாட் நடிச்சிட்டாருன்னா போய் கேரவன்ல படுத்துப்பாரு. அவருக்கெல்லாம் வெயில்ல வந்து அரசியல் பண்ண தெரியாது. அந்த மாதிரியான விமர்சனங்கள் இருந்த பொழுது அவர் மதுரை களத்துக்குள்ள இறங்கியிருக்காரு. குறிப்பாக விஜயகாந்த் நடத்தின மாநாட்டை தாண்டிய ஒரு பெரும் கூட்டம் இந்த மாநாட்டிற்கு இருக்கும் அப்படின்னும் பொழுது அது எப்படியாவது ஒரு நீர்த்து போன மாநாடாகத்தான் இருக்கும் எல்லாம் எதிர்பார்த்த போது எதிர்பாராத விதமாக, இதுதான் எதிர்பாராத விதமாக இப்படி வந்தது. இப்படி வந்த கூட்டம் இந்த வீடியோ பேசுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 லட்சம் வாகனங்கள் இந்த டோல் எல்லாம் கடந்திருக்கும் பொழுது மதுரை அந்த பகுதியை சுற்றி உள்ள டோல்கேட்லாம் கட்டணம் கிடையாதுன்ட்டாங்க. ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்க எவ்வளவு வாகனத்துக்கு வந்து நிறுத்தி வாங்க முடியும்? அது டோலெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அவ்வளோ வாகனம் நிறுத்தினீங்கன்னா டிராபிக் ஜாம் ஆயிடும். இப்படி விக்கிரவாண்டி மாநாட்டில் நடந்த ஒரு விஷயம் இங்க நடக்கக்கூடாதுன்னு அவங்க முன்னேற்பாடா பண்ணி வச்சிருக்காங்க. விக்கிரவாண்டி மாநாட்டில் என்ன நடந்ததுன்னா, தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து முன்கூட்டியே கிளம்பி வந்துட்டாங்க. அங்க இந்த வட மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் லேட்டா போனதுனால பல இடங்கள்ல டிராபிக்ல மாட்டிட்டாங்க. இந்த முறை வட மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் முன்கூட்டியே கிளம்பிட்டாங்க, தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க சீக்கிரம் கிளம்பி வாங்கன்னு ஒரு உத்தரவு கொடுத்தோம். இதோ தானே இருக்குது மதுரை, போய்க்கலாம், அதோ தானே இருக்குது பாரபத்தி அப்படின்னு லேட்டாவும் சில பேர் கிளம்பி அங்கங்கே வந்து வாகனங்கள் நின்று கொண்டிருக்கிறது.
இந்த மொட்டு மொத்தமா அந்த வாகனங்கள் வந்து அடையும் பொழுது எத்தனை லட்சம் பேர்னு தெரியும். ஏன்னா நம்ம இப்போ இந்த ஒரு மத்திய நிலைவாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் 6 லட்சம் பேர் அந்த திடலுக்குள்ளேயே வந்துட்டாங்க. வெளியெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப கட்டுக்கடங்காத கூட்டமா இருக்கிற இந்த விஜயோட மாநாடு மிகப்பெரிய அளவில், அதை இந்திய அளவில் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. இப்ப பாருங்க, அந்த தடுப்புகளை உடச்சிக்கிட்டு வர்றது, தடுப்பு மேல ஏறுறது எல்லாம் இரும்பு வேலியா தான் போட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா கிரீஸ்லாம் தடவை ஆரம்பிச்சிட்டாங்க. வேற வழி ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ரேம்ப் வாக்கு 800 அடி இது இருக்கு இல்லைங்களா, போன முறையெல்லாம் பார்த்து இந்த துண்டெல்லாம் தூக்கி தூக்கி அடிச்சாங்க. எகிரிலாம் குடிச்சு வந்து ஒருத்தர் மிலிட்ரி உடையில வந்து சல்யூட்லாம் அடிச்சாரு. அதெல்லாம் ஒரு பெரிய தொந்தரவாக மாறிடும். இந்த முறை என்னன்னா அவருக்கு வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு புரோட்டோகால் இருக்கு இல்லைங்களா. ஏன்னா அந்த மேடை இருக்கு இல்லைங்களா, கூட்டம் நடக்கிற மேடையே வந்து அவங்க கவர் பண்ணிட்டாங்க, அவங்க பாதுகாப்புல எடுத்துக்கிட்டாங்க. அப்ப அந்த ரேம்ப் வாக் நடக்கும் பொழுது யாரும் எதுவும் துண்டு கண்டு வீசாத அளவுக்கு, யாரும் எகிரி குச்சி வராத அளவுக்கு அங்க தடுப்பு வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க கண்ட்ரோல்ல வந்தாச்சு. இவ்வளவு பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கும் பொழுது பாதுகாப்புன்ற ஒரு விஷயம் மிக முக்கியமான ஒரு விஷயம். இது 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 ஒரு பக்கம் இருக்கும்போது விஜயோட ஸ்பீச் வந்து இன்னும் ஒரு 1 hour 1.5 மணி நேரத்தில் ஆரம்பிச்சிருவார். விஜய் என்ன பேச போகிறார் அப்படின்னு, எவ்வளவு நேரம் பேச போகிறார், அதுதான் நாம ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தோம். ஒரு மணி நேரம் ஸ்பீச்சா இருக்கும் அவருது. பல ஊடகங்கள் கூட 3/4 மணி நேரம் பேச போறாருன்றது கண்டிப்பா ஒரு என்ன சொல்றது வந்து விஜய் மீது உள்ள ஒரு பெரும் குற்றச்சாட்டு என்னன்னா, ரொம்ப சுருக்கமா பேசுறாருங்க, கண்டென்ட் வரைக்கும் பேசுறாரு, ஒரு ஒரு விஷயத்த ரொம்ப டீப்பா பேச மாட்டேன்றாரு. அவர் என்ன மனப்பாடம் பண்ணிட்டு வந்தாரோ அந்த மனப்பாடத்தை அப்படியே ஒப்பிச்சுட்டு போயிடுறாரு. 1000 விமர்சனங்கள் சொல்லலாம். அந்த ஸ்பீச்சு கேட்கறாங்கல்ல, அதை தாண்டி மீடியாக்கள், நம்மள மாதிரி மீடியாக்கள் எவ்வளவு பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வந்து விஜய் என்ன பேச போகிறாருன்னு. விஜய் இப்ப பேச போகிற விஷயம் என்னன்னா, கடந்த வருடங்களில் அந்த ஆட்சியில் நடந்த சில குறைபாடுகள், தவறுகள், குறிப்பாக வந்து பாலியல் சம்பந்தமான விஷயங்கள், வரதட்சணை கொடுமைகள், அப்புறம் கவின் அஜித் மரணம் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாம் பேசக்கூடியதாக இருக்கும். வந்து என்ன அவர் தான் நேரடியாக சொல்லியாச்சு வந்து கோயம்புத்தூர்லேயே சொன்னது, இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பாமல் நாங்கள் தூங்க மாட்டோம் அப்படின்னு. அவருடைய அரசியல் நிலைப்பாடு, அதை எதிர்வினை ஆற்றுதல் வந்து பிஜேபியை தாண்டி திமுக மீது தான் ரொம்ப காட்டமாக இருக்காரு. கொள்கை எதிரி, அரசியல் எதிரி அப்படின் போது அரசியல் எதிரி மீது தான். ஏன்னா எலெக்ஷன் வந்த பிறகு நீங்க வந்து ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணாம ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசாம இருந்துட்டா ஒன்றும் இதுவாகாது. அப்படிதான் எந்த ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, வந்து அது திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் எதிர்த்து தான் பேசியாகணும், எதிர்த்து தான் அரசியல் பண்ணியாகணும். அது அவங்களுக்கும் கண்டிப்பா கடுப்பாகும். நம்ம சொன்னதான் வந்து. இதெல்லாம் மீறி விஜய் இன்று பேசப்போகிற விஷயம் 2026 எலெக்ஷனில் விஜய்க்கு டிவிகேவிற்கு எவ்வளவு பெரிய பலமாக அமையும், என்ன பேச போகிறார், ஒட்டுமொத்தமாக மீடியாக்களுடைய கவனத்தை தாண்டி பொதுமக்களுடைய கவனம் விஜய் மீது எப்படி பதிய போகிறது என்பதுதான் அவர் பேசுற கண்டென்ட்ல இருக்கு. இந்த சனம் செட்டின்னு ஒரு நடிகை கூட ஒரு இது கொடுத்துருக்காங்க வந்து, போன கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன், அதுக்கு வந்து தவெக ஐடி விங் எனக்கு வந்து அழைப்பு கொடுத்துருந்தாங்க, நான் போயிருந்தேன், மாநாட்டுக்கு என்னை கூப்பிடல அப்படின்னு. மாநாட்டுக்கு அவங்க வந்து நடிகை பெரும்பாலும் இந்த சினிமா மாநாடாக இருக்கக்கூடாதுன்னு விஜய் விரும்பக்கூடியவர் தான் வந்து. எனக்கு தெரிஞ்சு போன மாநாட்டில் வந்து இந்த ஸ்ரீமன், அப்புறமா வந்து தாடி பாலாஜி, சவுந்தரராஜா, இது மாதிரியான விஜய் கூட நடிச்சவங்களாம் வந்திருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாநாட்டில் அழைப்பு இல்லையா? வந்து முழுக்க முழுக்க அது ஒரு அரசியல் மாநாடாக இருக்கட்டும், யாரும் சினிமா நடிகர்லாம் நண்பர்கள்லாம் யாரும் வர வேணாம்னு விஜய் சொன்னதாக ஒரு இது. பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கேரவன் நிறுத்தி வச்சிருக்காங்க. இது வந்து பிடிச்சி என்ன பண்ணுறாங்க, இது என்ன சினிமா ஷூட்டிங்காக மாநாடான்னு கேரவன் இருக்கிறது இன்னைக்கு எல்லா இடத்தும் கேரவன் ஒரு சகஜமான ஒரு விஷயமா மாறிடுச்சு இல்லைங்களா? நட்சத்திர ஹோட்டல் சிந்தாமணி, மதுரை சிந்தாமணி பகுதியில் இருந்த நட்சத்திர ஹோட்டலில் நேற்று இரவு தங்கியிருந்துக்கிறாரு. அப்புறம் நள்ளிரவே கிளம்பி வந்து இந்த கேரவன்ல இருந்து இப்போ கேரவனுக்குள்ளே தான் உட்காந்துட்டு இருக்காரு விஜய். அது எந்த கேரவன் தெரியல. குறிப்பாக அவங்க அப்பா அம்மா சந்திரசேகர், சோபா சந்திரசேகர், அவங்க நேற்றே கிளம்பி வந்து அவங்க காலையிலேயே அந்த கேரவனுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு எல்லா விஷயங்களும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு இல்லைங்களா? ஒரு சந்திரசேகர்லாம் பல பேட்டியில் சொல்லியிருக்காரு வந்து, இப்போ நீ நடிப்பே வேணாம்பா, விட்டுருப்பா, அது கஷ்டமான வேலை அப்படின்னு என் மகனை நான் வந்து இந்த நடிப்புத்துறை கொண்டு வராம தவிர்த்திருக்கிறேன். ஆனால் விஜயே ஆர்வப்பட்டு தான் நடிக்க வந்தாப்புல. ஏன்னா ஒரு டைரக்டரா எனக்கு தெரியும் எவ்வளவு சிரமம்னு ஓப்பனா பேசக்கூடிய சந்திரசேகர் வந்து எஸ்எஸ்சி. அப்படியாப்பட்ட ஒரு நபர் தன் மகன் இன்னைக்கு தன் மகனை வந்து இந்த இவ்வளோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இந்த தொண்டர்களும் ரசிகர்களும் கொண்டாடுறாங்கன்னா அந்த பெற்றோர்கள் அப்பாவுக்கும் மகனுக்கும் 1000 முரண்பாடு இருக்கலாங்க, வந்து பார்க்குற ஒரு விஷயம். சரி, ஓகே. 2026 எதிர்ப்பு அரசியலில் விஜய் ஒரு காட்டமான ஸ்பீச் பேசுவாரா அப்படின்றதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். மாநாட்டில் மற்றவங்க பேசுறதெல்லாம் விடுங்க, ஆதவ் அர்ஜுனா பேச போறாரு, புஸ்ஸி ஆனந்த் பேச போறாரு, மற்றவங்க பேசுறாரு, ராஜ்மோகன் பேச போறாரு, எல்லாரும் பேசிட்டோம். கடைசி அந்த ஸ்பீச் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்பீச்சு தெரிக்கிற மாதிரி தெரிப்பட மாதிரியான ஒரு ஸ்பீச்சா இருக்குமா அப்படின்னு உங்களைப் போலவே நானும் காத்திருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.